யோவான் சுவிசேஷம் பதினான்கு ஒன்பது வாசிங்க. இயேசு சொன்னார், என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். இப்ப நம்மை காண்கிறவர்கள் அந்த தேவனை காணணும்.
அதற்கு
வாசிங்க.
அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா?
ம் ம் ம்
என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்?
உங்களை பார்த்து ஆண்டவர் உண்டா, தேவன் உண்டா என்று வாலிபர்கள் கேட்கலாம், தேவ நம்பிக்கை இல்லாத ஜனங்கள் கேட்கலாம், அல்ல பிற மதத்தார் கேட்கலாம். நீங்க தைரியமா சொல்லலாம், நீ என்ன பார்க்கும்போது நீ தேவனை காணலையான்னு சொல்லலாம், தைரியமா சொல்லலாம். அது எப்படியா சொல்ல முடியும்? குடிகாரன் சொல்லலாம், நான் குடிச்சிட்டு இருந்தேன், அந்த குடியை மாத்தினேன், அந்த ரூபாயை அப்படியே நான் என்ன பண்றேன் தெரியுமா, ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். தேவனை காண்பிக்க முடியும் ஐயா. ஒவ்வொரு மனுஷனும் இந்த உலகத்துல தேவன் இல்லைன்னு சொல்லக்கூடிய மனுஷன் சொல்லலாம், தேவனை காண்பிக்கலாம். நான் இப்படி இருந்தேன், இப்படி மாற்றப்பட்டிருக்கேன், என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கு, தேவனாலே செய்தது. நற்கிரியைகளை செய்றீங்களா? செய்யல. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, நீங்க ஏழைகளுக்கு உதவக்கூடியவங்களா இருக்கிறீங்களா? ஏழை எளிய ஜனங்கள் ஏகப்பட்ட, உங்க சுற்றிலும் ஏகப்பட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க. நீ நல்லா இருக்கிறியான்னு ஒரு வார்த்தை கேட்க ஏன் திரும்ப தயங்குறீங்க? நான் நல்லா இல்ல அக்கா, இன்னைக்கு சாப்பிடலன்னு சொன்னா சாப்பாடு கொடுக்க வேண்டியது இருக்கும், இல்ல வீட்டுல கொஞ்சம் நெருக்கடி இருக்குன்னு கேட்டா இருபது ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்படியெல்லாம் யோசித்து அந்த இருதயத்தை இன்னும் பல மடங்கு கடினப்படுத்துறீங்க. இங்க ஆண்டவராக JESUS CHRIST என்ன சொல்றாரு? பிலிப்பு கேட்கிறாரு, ஆமா நாங்க பிதாவை காணணும். டேய், உனக்கு விவரம் இல்லையா? என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். ஏன்? ஆண்டவராக JESUS CHRIST அந்த பிதாவுடைய அன்பு அப்படியே இருந்துச்சு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் அதே தேவனுடைய அன்பு உடையவர்களா இருப்பீர்கள். ஆனா எந்த மனுஷனும் சொல்லலாம் தேவன் உண்டு என்று. என் வாழ்க்கையை நீ பாரு, என் வாழ்க்கையில நீ சாட்சியா இவ்வளவு காரியங்களை பாரு, தேவனை காணலாம். தைரியமா நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கும். ரோமர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது, நாம் பாவிகளாய் இருக்கையிலே அவர் நமக்காக மரித்தார் என்று. தேவ அன்பை அப்படியே காண்பித்து விட்டார். அவருடைய வாழ்க்கை முழுவதுமே அன்பு, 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 அன்பு. அதனாலதான் தைரியமா சொன்னார், என்னை பார்க்கும்போது உனக்கு பிதாவை பார்த்தது மாதிரி இல்லையா என்று. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த அன்பை நாட நாடக்கூடியவர்களா இருக்கணும். ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க.
அன்பை நாடுங்கள்.
போதும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அன்பை நாடுங்கள் என்று. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவரும் இன்னிலிருந்து என்ன செய்யணும்? அன்பை நாடணும். எவ்வளவு வசனங்களை படிக்கிறோமே, இந்த அன்பை பற்றி யாருக்காவது கொஞ்சம் அன்புள்ளவனா இருக்கணும், சகோதர சிநேகம் உள்ளவனா இருக்கணும், இந்த எண்ணம் யாருக்குள்ளேயாவது இருக்குதாயா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனா வேதம் சொல்லுது, நீ அன்பை நாடு. ஒன்று கொரிந்தியர் பதினான்கு ஒன்று தெளிவா சொல்லுது, அன்பை நாடுங்க, அன்பை பின்தொடருங்க, அன்பை விரும்புங்க, அன்புக்கு வாஞ்சிங்க. எபிரேயர்கள் நிருபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் வாசிங்க. அங்க அந்த அன்பினால நீங்க ஏவப்படும்படிக்கு, அந்த அன்பில இன்னும் வளரும்படிக்கு நீங்க என்ன பிறருக்கு கொடுக்கக்கூடியவங்களா இருங்கன்னு சொல்லுது. பிறருடைய தேவைகளை கவனித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லுது. வாசிங்க
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து.
பாருங்க, அன்பை நாடுங்கள் என்று சொல்றார். அந்த அன்பினால நீங்க ஏவப்படணுமா, அந்த அன்புல நீங்க இன்னும் வளரணுமா? அதுக்கு என்ன செய்யணுமா? மற்றவங்களை கவனிங்கிறாங்க. நம்ம கூர்ந்து கவனிப்போம். எதுக்கு? எதேனும் குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா ஐயா? அவனை இன்னும் கெடுத்து அவங்க வீட்டுக்கு வர விடாமலே ஆக்க முடியுமான்னு பார்ப்போம். அன்புக்கு நாம் ஏவப்படும்படி, அந்த அன்புல நீங்க ஏவணும், அந்த அன்புல நீங்க இன்னும் வளரணும். அதுக்காக என்ன செய்யணுமா?
அதுக்கு தீனி போடுறதுக்காக மற்றவங்களை கவனிங்க, மற்றவங்க தேவைகளை செய்யுங்கன்னு வேதம் சொல்லுது. ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க. அன்பு எப்படிப்பட்டதா இருக்குமா? அந்த காரியங்களை ஊக்கமா செய்யுங்க, இருதயபூர்வமா செய்யுங்க, அடுத்தவங்களோட தேவைகளை மனதுல வைத்துக்கொண்டு அடுத்தவங்களை உதவி பண்ணுங்கன்னு இருக்கு. வாசிங்க.
எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள்.
ம்.
அன்பு திரளான பாவங்களை மூடும்.
அந்த அன்பு வளர வேண்டுமே ஆனால் இனி ஒரு மனுஷன் இனி ஒரு மனுஷனோட தேவைகளை நீங்க என்ன செய்யணும், கவனிக்க வேண்டும் இருக்கு. அந்த காரியத்தை வேண்டாம் வெறுப்பா பண்ணாதுங்க, இருதயபூர்வமாக செய்யுங்க, உண்மையாய் செய்யுங்க, உணர்ந்து செய்யுங்க, ஊக்கமாக செய்யுங்கன்னு ஆண்டவர் சொல்றார்.